அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் 42. சகோதரர் ஏஞ்சலோ என்ற ஒரு இளம் மற்றும் புனித துறவி மாண்டே காசலை என்ற ஆசிரமத்தின் அதிபராக, இல்ல அதிபராக இருந்தார். ஒரு நாள் 3 கொலைக்கார கொள்ளையர்கள் ஆசிரமத்தின் கதவை தடதட என்று தட்டி உணவு யாசித்தனர். சகோதரர் ஏஞ்சலோ இந்த மனிதர்கள் யார் என்பதை அறிந்து அவர்களை கடுமையாக கடிந்து கொண்டு சாடினார். அவர்கள் செய்த தீமைக்காக துறவிகள் பிச்சை எடுத்த உணவை கேட்க அவர்களுக்கு உரிமை இல்லை என்று கூறினார். இந்த நிராகரிப்பால் அவமானப்படுத்தப்பட்டதாக உணர்ந்து 3 பேரும் வெளியேறினர். சிறிது நேரத்திற்கு பிறகு பிரான்சிஸ் இல்லத்திற்கு, ஆசிரமத்துக்கு வந்தார். சகோதரர் ஏஞ்சலோ என்ன நடந்தது என்பதை அவரிடம் கூறினார். அதே நேரத்தில் பிரான்சிஸ் சகோதரர் ஏஞ்சலோவை கண்டித்து இந்த 3 கொள்ளைக்கார கொள்ளையர்களிடம் அவர்களின் அருள் வாழ்வின் நன்மைக்காக இரக்கத்தையும் இரக்கத்தையும் காட்டியிருக்க வேண்டும் என்று அவரிடம் கூறினார். பின்னர் பிரான்சிஸ் சகோதரர் ஏஞ்சலோவுக்கு ஒரு ரொட்டி மற்றும் பிச்சை எடுத்ததன் மூலம் கிடைத்த சில திராட்சை ரசத்தை கொடுத்து அந்த 3 பேரையும் விடாமுயற்சியுடன் தேடவும், அவர்களுடன் மன்னிப்பு கேட்கவும், அவர்களுக்கு ரொட்டியும் திராட்சை ரசத்தையும் கொடுக்கவும், அவர்கள் திருட்டு மற்றும் கொலை வாழ்க்கையை விட்டுவிட்டால் நம்பிக்கையிலும் ஜெபத்திலும் கடவுளிடம் திரும்பினார். பிரான்சிஸ் அவர்களை கவனித்துக் கொள்வதாக வாக்குறுதி அளிப்பார் என்று அவரிடம் சொன்ன உத்தரவிட்டார். அவர்களுக்கு தொடர்ந்து உணவளித்தார். அவர்களுக்கு தொடர்ந்து உணவளித்தல் சகோதரர் ஏஞ்சலோ அவ்வாறு செய்தார். அவர் செய்ததைப் போலவே பிரான்சிஸ் ஜெபத்தில் நுழைந்தார். அவர்களின் இதயங்களை மாற்றும்படி கடவுளிடம் கெஞ்சினார். சகோதரர் ஏஞ்சலோவின் தாழ்மையான மன்னிப்பு மற்றும் பிரான்சிஸின் வாக்குறுதியால் ஆண்கள் மிகவும் நெகிழ்ந்தனர். அவர்கள் பிரான்சிஸிடம் சென்று அவர்கள் மனம் திரும்பி அவரது உதாரணத்தை பின்பற்றுவார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். பிரான்சிஸ் அவர்களுக்கு போதித்து அவர்களை ஒழுங்கில் ஏற்றுக்கொண்டார். மேலும் அவர்கள் செய்த எல்லாவற்றிற்கும் தவம் நிறைந்த வாழ்க்கைக்குள் நுழைந்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு 2 பேர் இறந்தனர். ஆனால் அவர்களில் ஒருவர் 15 ஆண்டுகள் தொடர்ந்து ஜெபம் மற்றும் தவத்துடன் தனது வாழ்நாட்களை கழித்தார். அவரது வாழ்க்கையின் முடிவில் அவர் ஒரு சக்தி வாய்ந்த திருக்காட்சியை கொண்டிருந்தார். அதன் மூலம் அவரது வாழ்க்கை மற்றும் அவர் செய்த தவம் பற்றி பல இறை உண்மைகள் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டன. அந்த திரு தரிசனத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த பிரான்சிஸால் அவரிடம் கூறப்பட்டது. அந்த மனிதன் 8 நாட்களில் இறந்து விடுவார் என்றும் பிரான்சிஸ் அவருக்காக வருவார் என்று கூறினார். நிச்சயமாக 7 நாட்கள் கடுமையான நோய்க்கு பிறகு அந்த மனிதன் இறந்தார். பிரான்சிஸ் பல புனிதர்கள் மற்றும் வான தூதர்களுடன் அவருக்காக வந்தார். விண்ணுலகத்தின் மகிமைக்கு அவரை வரவேற்றார். அருள் நிறை வளம். உங்கள் அன்புக்கும் இரக்கத்திற்கும் தகுதியற்றவர்கள் என்று நீங்கள் நம்பும் நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார்களா? நம்பிக்கை இல்லை. இறைவனுடைய இரக்கத்தை மற்றவர்களிடமிருந்து நாம் எந்த அளவிற்கு தடுக்கிறோம் என்பது தான் இறைவன் தம்முடைய இரக்கத்தை நம்மிடமிருந்து எந்த அளவிற்கு தடுத்து நிறுத்துவார் என்பது தான். இருப்பினும் அந்த அன்புக்கு தகுதியற்றவர்கள் உட்பட மற்றவர்களுக்கு நம்முடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் அதிகரிக்க முடிந்தால் கடவுள் நமக்கு அதே இரக்கத்தின் ஆழத்தை வழங்குவார் என்று நாம் உறுதியாக நம்பலாம். புனித பிரான்சிஸ் சகோதரர் ஏஞ்சலோவின் இரக்கமின்மைக்காக கண்டித்தார். நல்ல செய்தி என்னவென்றால், சகோதரர் ஏஞ்சலோ அந்த கண்டனத்தை சீக்கிரத்தில் ஏற்றுக்கொண்டு தன் வழிகளை மாற்றினார். இதன் விளைவாக 3 பாவிகள் மனம் மாறினர். இப்போது விண்ணுலகின் மகிமையில் பங்கு கொள்கிறார்கள்.
பல நேரங்களில் கடினமான இருதயத்திற்கு, கல்லான இருதயத்திற்கு நமது இரக்கம் மற்றும் மன்னிப்பு செயல்களில் சக்தியை நாம் புரிந்து கொள்வதில்லை. நம் அன்பை பெற இயலாததாக தோன்றுகிறவர்களை நேசிப்பது கடினமாக இருந்தாலும் நாம் அதை செய்ய வேண்டும். உண்மையில் மற்றொருவரை அன்பு செய்வது எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமது அன்பின் வெளிப்பாடு ஆழமாக இருக்கும். நாம் அனைவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அவர்கள் நம் பார்வையில் தகுதியுள்ளவர்களா என்பதை ஒருபோதும் தீர்மானிக்கவில்லை. இன்று உங்கள் வாழ்க்கையில் அன்பு செய்ய கடினமாக இருக்கும் எவரையும் சிந்தித்து பாருங்கள். யாராவது அல்லது பலர் கூட நினைவுக்கு வந்தால் அவர்களை அன்பு செய்வது விண்ணுலகிற்கு உங்கள் உறுதியான வழி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கூடுதலாக அவர்களை நேசிப்பது, அன்பு செய்வது இறைவனுடனான உங்கள் ஐக்கியத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அது இறைவனுடைய இரக்கத்தின் தொடர்ச்சியான கொடையாகவும் மாறும். இது உங்கள் மூலம் அவர்களுக்கு வழங்கப்படும். மேலும் அவர்களின் ஆன்மாக்கள் மீட்பின் ஆதாரமாகவும் மாறட்டும். இறை வேண்டல். புனித பிரான்சிஸ், நீங்கள் ஒவ்வொருவரையும் எரியும் அன்புடன் அன்பு செய்தீர்கள். நீங்கள் ஒருபோதும் மற்றொருவரை புண்படுத்தவில்லை. அவர்களின் பாவங்களை அவர்களுக்கு எதிராக ஒருபோதும் வைத்ததில்லை. அந்த இரக்கத்தின் ஆழத்தை நான் பின்பற்ற வேண்டும் என்று இறைவேண்டல் செய்யுங்கள். எனக்கு அநீதி இழைத்த அனைவரையும் நான் உண்மையிலேயே மன்னித்து என் முழு இதயத்தோடும் அவர்களை மன்னிக்க முயல்கிறேன். புனித பிரான்சிஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.